வணக்கம் நேயர்களே, பார்த்தேன் ரசித்தேன் படித்தேனுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது சுதா ஆழ்வான். அமரர் கல்கியின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற அலை ஓசை பாகம் நான்கு பிரளயம், அத்தியாயம் இரண்டு, சீதா வருகிறாள். வாசலில் வந்து நின்று தபால் என்று சத்தமிட்ட போஸ்ட்மேன் வயதான மனிதர். அவர் லலிதாவை ஒரு தடவை ஏற இறங்க பார்த்துவிட்டு, நீங்கள்தானா அம்மா லலிதா பட்டாபிராமன் என்கிறது என்று கேட்டார். ஆமாம் என்று சொல்லி லலிதா கையை நீட்டினாள். போஸ்ட்மேன் கடிதத்தை அவள் கையில் கொடுத்துவிட்டு போனார். கடிதத்தின் மேல்விலாசம் கணவருடைய கையெழுத்திலே இருக்கிறது என்பதை லலிதா கவனித்துவிட்டு ஆவலுடன் உரையை பிரித்தாள். அதற்குள்ளே இரண்டு கடிதங்கள் இருந்தன. ஒன்று கணவர் எழுதியிருப்பதுதான், இன்னொன்று, ஆஹா, சீதாவின் கையெழுத்து போல அல்லவா இருக்கிறது. இருக்கட்டும், முதலில் இவருடைய கடிதத்தை படிக்கலாம். சௌ லலிதாவுக்கு ஆசீர்வாதம். உனக்கு கடிதம் எழுத ஆரம்பிக்கும் போது என் ஆருயிரே, அன்பின் சிகரமே, காதற் கனிரசமே, வாழ்வின் துணைவியே என்றெல்லாம் எழுதி ஆரம்பிக்க வேண்டுமென்று எண்ணுகிறேன். ஆனால் எழுதும்போது அதெல்லாம் வருவதில்லை. பழைய கர்நாடக பாணியில்தான் ஆரம்பிக்க வேண்டியிருக்கிறது. இங்கே நான் சௌக்கியமாகவும் சௌகரியமாகவும் வந்து சேர்ந்தேன். யாரும் என்னை வழிமறித்து மணிப்பர்ஸை பறிக்கவில்லை. அப்படி யாராவது பறித்திருந்தாலும் அதிகமாக அவர்களுக்கு ஒன்றும் கிடைத்திராது. ஒரு ஆளுக்கு தேவப்பட்டணத்துக்கு ரயில் சார்ஜும் மேலே ஒன்றரை அணாவும் தான் கிடைத்திருக்கும். ஏமாந்து போயிருப்பார்கள். நல்ல சமயம் பார்த்து சமையற்கார அம்மா லீவு வாங்கி கொண்டு விட்டாள். நான் தான் இப்போது சமையல் செய்கிறேன். சமையல் ஃபர்ஸ்ட் கிளாஸ் என்று உன் தம்பி சுண்டு சர்டிபிகேட் கொடுக்கிறான். நான் இரண்டு வருஷம் ஜெயிலில் இருந்ததில் என்ன பிரயோஜனம் என்று உன் தாயார் உன்னை கேட்டுக்கொண்டிருந்தாளே, இதை காட்டிலும் என்ன பிரயோஜனம் வேண்டும்? ஜெயிலில் இருந்திராவிட்டால் சமையல் செய்ய கற்றுக்கொண்டிருக்க முடியுமா? வீட்டில் நான் சமையற்கட்டிற்குள் வந்தாலே நீங்கள் எல்லாரும் குடிமுழுகி போனது போல் கூச்சல் போடுவீர்களே. போகட்டும், அத்திம்பேருக்கு ஒத்தாசையாயிரு என்று நீ சுண்டுவிடம் சொல்லி அனுப்பினாயல்லவா? சுண்டு எனக்கு மிகவும் ஒத்தாசையாக இருந்து வருகிறான். நேற்று குழம்பை அடுப்பிலே கவிழ்த்து விட்டான். போதுமப்பா உன் ஒத்தாசை, நீ சும்மா இருந்தால் அதுவே பெரிய உதவியாயிருக்கும் என்று சொன்னேன். சுண்டு ஒத்தாசைக்கு வந்துவிடப் போகிறானே என்று எனக்கு இப்போது ஒரே பீதியாக இருக்கிறது. உன் தாயார் ஒட்டியாணத்தை மறந்துவிட்டாளா இல்லையா?
அது தங்க ஒட்டியாணம் அல்ல, முலாம் பூசிய பித்தளை ஒட்டியாணம் என்பதையும், அதை நான் விற்றுவிடவில்லை, தானம் கொடுத்தேன் என்பதையும் உன் அம்மாவிடம் சொல்லிவிட்டாயா? சொன்னால் ஒருவேளை அவளுடைய கோபம் இன்னும் அதிகமாகிவிடுமோ என்னமோ. உன் தாயாரின் சமாச்சாரம் உனக்குத்தான் தெரியும். ஆகையால் உன்னுடைய உசித்தப்படி செய்து கொள். மாமாவுக்கு இப்போது உடம்பு நன்றாய் சௌகரியமாகி இருக்கும் என்று நம்புகிறேன். அவருக்கு இப்படிப்பட்ட கஷ்டம் வந்ததை நினைத்தால் எனக்கு பரிதாபமாயிருக்கிறது. நம்முடைய சூர்யா சொன்ன யோசனையை கேட்டு நடந்திருந்தால் எவ்வளவோ நன்றாயிருந்திருக்கும். இந்த மாதிரியெல்லாம் பொருள் நஷ்டமும் மனக்கஷ்டமும் ஏற்பட்டிருக்குமா? எல்லாம் கடவுளுடைய செயல். நீ எப்போது புறப்பட்டு வருவதாக உத்தேசம்? கூடிய சீக்கிரம் வந்து விடுவது நல்லது. நீ சீக்கிரம் வரவேண்டியதற்கு ஒரு முக்கிய காரணத்தை இத்துடன் இருக்கும் கடிதத்தை பார்த்து தெரிந்து கொள்வாய். உன் தோழி சீதா உன்னை பார்க்க வருவதாகச் சொல்லி பயமுறுத்தியிருக்கிறாள். அவள் வரும்போது நீ இங்கே இல்லாமல் இருந்தால் என்னால் என்ன செய்ய முடியும்? அதை பற்றி நினைத்தாலே எனக்கு பயமாயிருக்கிறது. ஸ்ரீமதி சீதா புதுடெல்லி முதலான இடங்களில் இருந்து நாகரீக வாழ்க்கைக்கு பழக்கப்பட்டவள். நானோ சுத்த கர்நாடக மனிதன். ஆகையால் ஸ்ரீமதி சீதாதேவியை வரவேற்று உபச்சரிக்கும் விதம் எனக்கு எவ்விதம் தெரியும்? ஆகையால் இந்த கடிதம் பார்த்தவுடன் அப்பா அம்மாவிடம் நல்லபடியாகச் சொல்லி விடை பெற்றுக் கொண்டு வந்து சேரவும். சீமாச்சுவையர் உன்னை பத்திரமாக அழைத்து கொண்டு வந்துவிடுவதாக வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். இங்ஙனம் பட்டாபிராமன். மேற்படி கடிதத்தை படித்து வந்தபோது பல விஷயங்கள் எழுதியிருந்த போதிலும் சீதா வருகிறாள் என்னும் விஷயமே லலிதாவின் மனத்தில் தங்கியது. கணவன் கடிதத்தை படித்து முடிந்ததும் அடங்கா ஆர்வத்துடன் சீதாவின் கடிதத்தை படிக்கத் தொடங்கினாள். அப்போது காமரா அறையிலிருந்து லலிதா என்று அப்பா அருமையாக அழைக்கும் குரல் கேட்கவே லலிதா கடிதத்தை படித்த வண்ணமே உள்ளே சென்றாள். அவளை பார்த்ததும் கிட்டாவையர், லலிதா, எனக்கு ஏதாவது கடிதம் உண்டா? கையில் இரண்டு கடிதம் வைத்திருக்கிறாய் போல் இருக்கிறதே, இரண்டும் உனக்கு வந்ததுதானா? யார் கடிதம் எழுதியிருக்கிறார்கள் என்று கேட்டார். ஒரு கடிதம் தேவப்பட்டணத்திலிருந்து இவர் எழுதியிருக்கிறார். இன்னொன்று அத்தங்கா சீதா எழுதிய கடிதம் அப்பா. கல்கத்தாவில் சித்ராவின் வீட்டிலிருந்து எழுதியிருக்கிறாள். சீக்கிரத்தில் அவளுடைய பெண்ணை பார்க்க மதராசுக்கு வருகிறாளாம். அப்படியே தேவப்பட்டணத்துக்கு வருவதாக எழுதியிருக்கிறாள். ஓஹோ, அப்படியா? சீதா கடிதம் எழுதியிருக்கிறாளா? பாவம், கொஞ்ச நாளாய் அவளை பற்றி ஒரு தகவலும் தெரியாமல் இருந்தது. அவளை ஒரு தடவை பார்க்க வேண்டும் என்ற சபலம் எனக்கு கூட உண்டு. அவளை பார்த்து சில புத்திமதிகள் சொல்ல வேண்டும் என்று இருக்கிறேன். தேவப்பட்டணத்துக்கு சீதா வந்தால் இங்கேயும் ஒரு தடவை வரச் சொல்கிறாயா லலிதா? எனக்குத்தான் இன்னும் ஒரு மாதம் வெளியில் புறப்பட முடியாது போல் இருக்கிறது என்றார் கிட்டாவையர்.
ஆகட்டும் அப்பா, வரச் சொல்கிறேன். இப்போது நான் ஊருக்கு புறப்படலாமா அப்பா? சீதா வருகிறதாக எழுதியிருக்கிறபடியால் என்னை சீக்கிரம் புறப்பட்டு வரச் சொல்லி இவர் எழுதியிருக்கிறார். உங்களை இப்படி விட்டுவிட்டு போக மனது கஷ்டமாய்த்தான் இருக்கிறது. ஆன போதிலும் நீ போக வேண்டியதுதான் லலிதா, சீக்கிரம் புறப்பட வேண்டியதுதான். மாப்பிள்ளை இரண்டு வருஷம் ஜெயிலில் இருந்துவிட்டு இப்போதுதான் வந்திருக்கிறார். அவரை எத்தனை நாள் நீ தனியாக விட்டுவிட்டு இருக்க முடியும்? சீதாவும் வருகிறதாக சொல்லியிருக்கிறபடியால் அவசியம் போகத்தான் வேண்டும். எனக்கு கூட ஒவ்வொரு சமயம் தேவப்பட்டணத்துக்கே வந்துவிடலாமா என்று தோன்றுகிறது. இந்த ஊரில் எனக்கு இனிமேல் நிம்மதி இராது. எங்கேயாவது போனால்தான் மனது சாந்தமடையும். அதற்கென்ன அப்பா, பேஷாக வாருங்கள். நீங்கள் தேவப்பட்டணத்துக்கு வருவதற்கு யாரை கேட்க வேணும்? நான் நாளைக்கு புறப்படுகிறேன். இன்றைக்கு அவருக்கு ஒரு பதில் எழுதிவிட்டு வருகிறேன். தபால் ஆபீஸில் தபால் கட்டும் சமயம் ஆகிவிட்டது. இவ்விதம் சொல்லிவிட்டு லலிதா உள்ளே போய் கடிதம் ஒன்று எழுதத் தொடங்கினாள். அப்போது அவளுடைய செல்வக்குமாரி பட்டுவும் அவளுடைய புத்திரன் பாலசுப்பிரமணியனும் அம்மாவின் அருகில் வந்து உட்கார்ந்து கொண்டார்கள். அம்மா, அப்பாவிடமிருந்து கடிதம் வந்திருக்கிறதா என்று பட்டு மெதுவாக கேட்டாள். ஆமா, இந்தா படி என்று லலிதா கடிதத்தை எடுத்து பட்டுவிடம் கொடுத்தாள். பட்டு தட்டு தடுமாறி அதில் ஒரு வரி படித்துவிட்டு, அப்பா கோணலும் மாணலுமாய் கிறுக்கி தள்ளுகிறார், எனக்கு புரியவில்லை. இந்த இன்னொரு கடிதம் யார் எழுதியது என்று கேட்டாள். அதுவா, சீதா அத்தங்கா எழுதியது என்றாள் லலிதா. சீதா அத்தங்கா என்றால் யார் என்று பட்டு கேட்டாள். சீதா அத்தங்கா என்னுடைய அத்தையின் மகள். ரேழி அறையில் தாத்தா படுத்துக் கொண்டிருக்கிறார் பாரு, அவருக்கு ஒரு தங்கை இருந்தாள். அவள்தான் எனக்கு அத்தை. அவளுடைய பெண் சீதா. சீக்கிரத்தில் உங்கள் இரண்டு பேரையும் பார்ப்பதற்கு வருவதாக சொல்லியிருக்கிறாள். அதற்குள்ளே நீங்கள் இரண்டு பேரும் ரொம்ப சமர்த்தாக ஆகிவிட வேண்டும். நச்சு பிச்சு என்று வந்தவர்களை ஏதாவது கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கக்கூடாது. இல்லை, நான் கேள்வி கேட்கவில்லை அம்மா. சீதா அத்தங்காவை நான் பார்த்ததே கிடையாதே. எப்படி அம்மா அவள் இருப்பாள்? லலிதாவுக்கு சட்டென்று ஒரு எண்ணம் உதித்தது. பாதி எழுதியிருந்த கடிதத்தை அப்படியே வைத்துவிட்டு கூடத்து காமரா அறைக்குள் போனாள். அங்கே இருந்த ஒரு பழைய அலமாரியை திறந்து அதில் அடைத்து வைத்திருந்த குப்பை கூளங்களில் கையை விட்டு தேடினாள்.
கடைசியாக ஒரு மங்கி போயிருந்த பழைய போட்டோ படத்தை எடுத்துக்கொண்டு வந்தாள். இரண்டு பக்கமும் இரண்டு குழந்தைகள் உட்கார்ந்திருக்க அந்த புகைப்படத்தை காட்டி, தோ பார்த்தாயா பட்டு, இதுதான் சீதா அத்தங்கா, இதுதான் நான். சிறு பிராயத்தில் நாங்கள் இரண்டு பேரும் ரொம்ப சிநேகிதமாயிருந்தோம். எங்களுக்கு கல்யாணமான சமயத்தில் இந்த படம் எடுத்தது. குளத்தங்கரை பங்களாவுக்கு போய் அடிக்கடி பேசிக்கொண்டிருப்போம். அதையெல்லாம் நினைத்தால் இப்போது சொப்பன மாதிரி இருக்கிறது. இந்த சமயத்தில் சரஸ்வதி அம்மாள் கிட்டாவையருக்கு சாப்பாடு கொண்டு போய் கொடுத்துவிட்டு வந்தாள். வரும்போதே, ஏண்டி லலிதா, அது என்னடி நான் கேள்விப்படுகிறது? இந்த பிராமணர் சொல்கிறது நிஜமா? தேவப்பட்டணத்துக்கு சீதா வரப்போகிறாளாமே, வாஸ்தவந்தானா என்று இறைந்து கொண்டு வந்தாள். ஆமா அம்மா, சீதா வருகிறாள். அதற்காக நீ ஏன் இவ்வளவு இரைச்சல் போடுகிறாய் என்றாள் லலிதா. நானா இரைச்சல் போடுகிறேன்? அழகாத்தாய் இருக்கிறது. நீ மாத்திரம் என்னிடம் சொல்லாமல் மறைக்கலாமாக்கும்? அந்த துக்கிரி இப்போது எதற்காக வருகிறாள்? யார் அவளை வரச் சொன்னார்கள்? அவள் வரவில்லை என்று யார் அழுதார்கள்? லலிதா, நான் சொல்லுகிறதை கேள். இங்கே இப்போது சௌகரியமா இல்லை. ஆகையால் வரவேண்டாம் என்று உடனே கடிதம் எழுதி போட்டுவிடு. அம்மா, சீதா இந்த ஊருக்கு வரவில்லை. என்னையும் என் குழந்தைகளையும் பார்க்க தேவப்பட்டணத்துக்குத்தான் அவள் வருகிறாள். நீ எதற்காக வீணாக சண்டை பிடிக்கிறாய்? அப்படியானால் நான் வேறு நீ வேறா என்று கேட்கிறேன். நான் உன்னை பெற்ற தாயார் இல்லையா? உன்னுடைய குழந்தைகள் என்னுடைய பேரன் பேத்திகள் இல்லையா? ஏன் தான் இப்படி என்னை கண்டு கரிக்கிறீர்களோ தெரியவில்லை. உனக்கு சீதா அத்தங்காவை எப்போதும் பிடிக்கிறது கிடையாது. அதனால தான் சொன்னேன். அதனால தான் நானும் கேட்கிறேன். எனக்கு பிடிக்காதவள் உனக்கு மட்டும் எதற்காக பிடித்திருக்க வேணும்? நான் சொல்கிறதை கேள் லலிதா. அவ ரொம்ப துக்கிரி, மனத்தில் நல்ல எண்ணம் கிடையாது. பாம்புக்கு பாலை கொடுத்தாலும் அது விஷத்தை தான் கக்கும். இந்த சமயம் தேவப்பட்டணத்துக்கு கூட வரவேண்டியதில்லை என்று உடனே எழுதிவிடு. இன்றைய தபாலிலேயே கடிதத்தை சேர்த்துவிடு, தெரிகிறதா? இந்த சமயத்தில் வாசலில் மாட்டு வண்டி வந்து நிற்கும் சத்தம் கேட்டது. வண்டி சத்தம் கேட்கிறதே, யார் வந்திருப்பார்கள்? நேற்றைக்கு முற்றத்தில் காக்காய் கத்திய போதே எனக்கு தெரியும் யாராவது விருந்தாளிகள் வந்து நிற்பார்கள் என்று. பட்டு, நீ போய் பாரடி அம்மா. பட்டுவோடு லலிதாவும் எழுந்து வாசற் பக்கம் போனாள். வண்டியிலிருந்து இறங்கியவர்களை பார்த்ததும் லலிதாவின் அதிசயமும் மகிழ்ச்சியும் அளவு கடந்து பொங்கின.
அத்தியாயம் ரெண்டு, சீதா வருகிறாள் நிறைவுற்றது. அன்பான நேயர்களே, இது போன்ற மேலும் சுவையான கதைகள் மற்றும் கட்டுரைகள் கேட்க Parthen Rasithen Padithen எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பொன்னியின் செல்வன், சிவகாமியின் சபதம், பார்த்திபன் கனவு போன்றவை பிளேலிஸ்டுகளாக வரிசைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஏனைய பிற கதைகளையும் நீங்கள் கேட்டு மகிழலாம். தமிழ் கதைகள் கேட்க ஆர்வம் உள்ள உங்கள் குடும்பத்தார் மற்றும் நண்பர்களிடம் பகிருங்கள். மிக்க நன்றி.